மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபெருமான் ஆடும் பிரபஞ்ச நடனத்தை கொண்டாடும் விழா ஆருத்ரா தரிசனம் ஆகும். உலகிலேயே ஆகாயத்தலமான சிதம்பரத்தில் இவ்விழா மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி தேரோட்டம் முடிந்து இறைவனின் திருநடன கோலத்தைக் கண்டு தரிசிப்பார்கள். தில்லை அம்பலமான சிதம்பரத்தில் சிவபெருமான் தனது பக்தர்களான வியாக்கிரபாதர் மற்றும் பதஞ்சலி முனிவர்களுக்கு இந்த தாண்டவத்தை நேரில் காட்டியதாக புராணங்கள் கூறுகின்றன. வாருங்கள், நாமும் அந்த புராண கதைக்குள் செல்லலாம். மத்தியந்தினர் என்ற முனிவரின் மகனான மழலை தில்லை வனத்தில், அதாவது சிதம்பரத்தில் சிவனை நோக்கி தவம் இருந்தார். அதிகாலையில் மலரும் மலர்கள் வண்டுகள் தீண்டாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இருட்டில் மரம் ஏறி பூக்களை பறிக்க முயன்றார். அப்போது கால்கள் இடறியதால் மரம் ஏற ஏதுவாக புலியின் கால்களையும் கண்களையும் இறைவனிடம் வேண்டி பெற்றார். இதனால் அவர் வியாக்கிரபாதர், அதாவது புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்பட்டார். அவரது ஒரே நோக்கம் ஈசனின் திருநடனத்தை காண்பதே. அதே சமயம் மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருக்கும் போது சிவபெருமானின் நடனத்தை எண்ணி மகிழ்ச்சியில் கனமானார். அந்த அதிர்வினை உணர்ந்த ஆதிசேஷன் தானும் அந்த நடனத்தை காண விரும்பி பூலோகம் வந்தார். அவர் அத்திரி முனிவர் மற்றும் அனுசுயா தேவிக்கு மகனாக பதஞ்சலி என்ற பெயரில், அதாவது பாதி மனிதர் பாதி பாம்பு உருவம் அவதரித்து வியாக்கிரபாதருடன் இணைந்து தில்லையில் தவம் இருந்தார். இவர்களின் கடும் தவத்திற்கு மெச்சி மார்கழி திருவாதிரை நாளன்று சிவபெருமான் அவர்களுக்கு தனது ஆனந்த தாண்டவத்தை தரிசனமாக தந்தார். இந்த நடனம் மூலம் இறைவன் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் பிரபஞ்சத்திற்கு உணர்த்தினார். கால்கள் புலியாகவும் உடல் பாம்பாகவும் மாறினாலும் அவர்கள் கண்கள் தேடியது ஈசனின் ஒற்றை பாதத்தை தான். அந்த பேரானந்த தேடலின் முடிவே ஆருத்ரா தரிசனம். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் ஆதிசேஷனைப் போல உண்மையான பக்தியும் தவமும் இருந்தால் மட்டுமே இறைவனின் பேரானந்தத்தை காண முடியும் என்பதை உலகுக்கு காட்டவே இவர்களுக்கு இந்த தரிசனத்தை ஈசன் வழங்கினார். அதே சமயம் திருவாதிரை நாளில் ஏன் களி படைக்கப்படுகிறது என்பதன் பின்னணியில் சேந்தனார் என்னும் சிவபக்தரின் நெகிழ்ச்சியான கதையும் உள்ளது. முன்னொரு காலத்தில் சிதம்பரத்திற்கு அருகில் வாழ்ந்த சேந்தனார் என்பவர் மிகச்சிறந்த சிவபக்தர். அவர் விறகு வெட்டி விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். தான் ஈட்டும் வருமானத்தில் தினமும் ஒரு சிவ அடியாருக்கு உணவளித்த பின்னரே அவர் உணவருந்துவார்.
ஒரு திருவாதிரை திருநாளில் பலத்த மழை பெய்ததால் சேந்தனாரால் விறகு விற்க முடியவில்லை. கையில் காசு இல்லாததால் அரிசி வாங்க இயலவில்லை. ஆனால் அன்று எப்படியாவது ஒரு அடியாருக்கு உணவளிக்க வேண்டும் என அவர் உறுதியாக இருந்தார். வீட்டில் இருந்த கொஞ்சம் கேழ்வரகு மாவு, வெல்லம் ஆகியவற்றை வைத்து ஒரு களியை தயார் செய்தார். சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் ஒரு வயதான அடியார் வடிவில் அவர் இல்லத்திற்கு வந்தார். சேந்தனார் அன்புடன் கொடுத்த களியை மிகவும் சுவைத்து உண்டார். மீதமிருந்த களியையும் தனது பொதி மூட்டையில் வாங்கி கொண்டு மறைந்தார். மறுநாள் காலை சிதம்பரம் நடராஜர் கோயிலை திறந்த தீட்சிதர்கள் அதிர்ந்து போனார்கள். நடராஜ பெருமானின் திருமேனி முழுவதிலும் கருவறை சுவர்களிலும் களி சிதறி கிடந்தது. இறைவன் அசரீரியாக தோன்றி, எனது பக்தன் சேந்தனார் அன்புடன் தந்த களியை யாம் உண்டோம் என்று உணர்த்தினார். அதே சமயம் கோவிலில் தேர் அசைக்க முடியாமல் நின்றபோது சேந்தனாரை பாடச் சொல்லி இறைவன் ஆணையிட்டார். சேந்தனார் பல்லாண்டு பல்லாண்டு என தொடங்கும் திருப்பல்லாண்டு பாடல்களை பாட நின்று போன தேர் நகரத் தொடங்கியது. இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், இறைவன் ஆடம்பரமான உணவுகளை விட தூய்மையான அன்புடன் கொடுக்கப்படும் எளிய உணவையே பெரிதாக கருதுகிறார் என்பதாகும். இந்த ஆருத்ரா தரிசன நாளில் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அந்த ஈசனின் அருள் நிறையட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த வீடியோவில் இதன் விரத முறைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய ஆருத்ரா தரிசன நல்வாழ்த்துக்கள்.